Welcome to Namachivaya real estate channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போது ரெண்டு ஏக்கர் முப்பத்தி நாலு சென்ட் நல்ல தண்ணீர் வசதி உள்ள சூப்பரான லேண்டு விற்பனைக்கு வந்திருக்கு. பாருங்கள், இப்போ நம்ம பார்த்துக்கிற லேண்டு எல்லாமே விற்பனைக்கு உள்ள லேண்டு தாங்க. இது எல்லாமே கொள்ளு செடி போட்டிருக்காங்க. ஒரு நாலு நிமிஷம் வீடியோ இருக்கும். வீடியோ வந்து பார்வையிட பண்ணாத பாருங்கள். அப்போ தான் தோட்டத்தில் முழுமையாக என்னெல்லாம் இருக்குன்னு சொல்லி தெரியும் பாருங்கள். இந்த பாருங்கள், பார்த்துக்கிறது எல்லாமே விற்பனைக்கு உள்ள லேண்டு தான். இந்த தோட்டத்தில் உள்ள கொய்யா மரம் தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். நல்லா ஒரு ரெண்டு மூணு ஒரு நாலஞ்சு மரங்கள் இருக்குங்க. நல்லா அருமையான காப்பில் இருக்குங்க. அதே மாதிரி இந்த லேண்டு வந்து பார்த்திங்கன்னா பஞ்சாயத்து சாலையிலே அமைஞ்சிருக்குங்க. ஜல்லி போட்ட சாலையிலே அமைஞ்சிருக்கு. பஞ்சாயத்து ரோடு ஜல்லி போட்டிருக்கு. இன்னும் தார் ஊற்றாமல் இருக்குங்க. கூடிய சீக்கிரம் தார் ஊற்றிடுவாங்க. ஆனால் பஞ்சாயத்து ரோடு சூப்பரான லேண்டு பாருங்கள். இந்த தோட்டத்தில் உள்ள கிணத்துல கிணத்துக்கு வந்து இந்த கம்ப்ரஸர் ரூம்போட இடம் தாங்க இது. அப்புறம் கம்ப்ரஸர் வச்சுருக்காங்க. மலையில் நனைஞ்சிருந்து அது சின்ன ஒரு ரூம்பு கட்டியிருக்காங்க. அதில் தான் அந்த சாட்ரு பெட்டி, கம்ப்ரஸரு எல்லாமே வச்சுருக்காங்க. சூப்பரான லேண்டு பாருங்கள். தோட்டத்தில் உள்ள கிணறு பாருங்கள். நல்லா தண்ணி பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்லா கரு கரு கருன்னு நல்லா சூப்பராக இருக்குது. அதே மாதிரி ஒரு போரு, தனி கிணறு, Free EB service வசதியோடு அமைஞ்சிருக்குங்க. நல்லா இருக்குங்க. நல்லா மூணு சைடு நல்லா கல் கட்டி நல்லா நீட்டாக கட்டி நல்லா பராமரிச்சிருக்காங்க. ஒன் சைடு மட்டும் லைட்டாக கல் கட்டி சரிஞ்சிருச்சுங்க. இடம் பாருங்கள், நல்லாயிருக்கும். பெரிய தென்னை மரம் பார்த்திங்கன்னா ஒரு முப்பது த பெரிய தென்னை மரம் பார்த்திங்கன்னா ஒரு முப்பது டு நாற்பது மரங்கள் இருக்குங்க. இந்த மாதிரி இந்த சின்ன தென்னை மரம் வந்து ஒரு வருஷம் மதிப்புள்ள தென்னை மரம் வந்து ஒரு நூற்றம்பது மரம் இருக்குங்க. பாருங்க, இடம் பாருங்கள், எவ்வளோ அருமையான இருக்கும். மண்ணும் பார்த்திங்கன்னா ஒரு மணலை தர மாதிரி இருக்குங்க. சூப்பரான லேண்டு பாருங்கள். இடமெல்லாம் பாருங்கள், நீட்டாக இருக்குது பாருங்கள். இதுலேயே எலுமிச்சை மரம் இருக்குங்க. த தோட்டத்தில் உள்ள தண்ணி தொட்டி தான். இதில் தான் வந்து மோட்ரு போட்டோம்னா தண்ணி இதில் வந்து இதில் வாய்க்கால் போட்டு அப்படி காடு பூரா டைரெக்டாக பாய் பாய்க்கிறாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சொட்டு நீர்லாம் கிடையாது. டைரெக்டாக வந்து அப்படி தண்ணி கட்டுவாங்க. தோட்டத்துக்கு வர இபி லைனு தாங்க இது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த லேண்டுக்கு பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரெண்டு சைடு ரோடு வந்துருங்க. நமக்கு வந்து ஒரு சைடு வந்து பஞ்சாயத்து ஜல்லிப்பட்டு ரோடு, ஒரு சைடு வந்து பொதுப்பாதை. அது வந்து மண்ணு தடமாக தான் இருக்குங்க. இடம் நல்லாயிருக்கும். அதேமாதிரி இது எக்ஸாக்டாக எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம சேலம் டு அயோத்தாப்பட்டினம், அயோத்தாப்பட்டினம் பேலூர் செல்லும் வழியில் குட்டாத்துப்பட்டிக்கு பக்கம் அந்த லேண்டு வந்துடுங்க. சூப்பரான லேண்டு. ரேட்டுன்னு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கரோட ரேட்டு வந்து எழுபது லட்ச ரூபா சொல்லியிருக்காங்க. நேரில் உட்காந்து பேசும்போது கண்டிப்பாக ரேட்டு குறைய வாய்ப்பு இருக்குது. பாருங்கள், இது வந்து நமக்கு இந்த தோட்டத்தில் உள்ள வாழை மரம் கொஞ்சம் இருக்குங்க. எல்லாம் நீட்டாக பராமரித்து வச்சுருக்காங்க தோட்டமெல்லாம். நம்ம வாங்குறவனுக்கு வந்து ஒரே ஒரு செலவுன்னு பார்த்திங்கன்னா ஒன்று பென்சிங் மட்டும் தான் போடுற மாதிரி இருக்குங்க. அப்புறம் வீடுங்கிறது நமக்கு இதில் சின்ன வீடாக ஒரு கூரை வீடு மட்டும் இருக்குங்க. நம்ம வேணும்னா நமக்கு பிடிச்ச மாதிரி கட்டிக்கலாங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இடம் அருமையான லேண்டு. இந்த மாதிரி மாடு கன்று வச்சு பார்த்துக்கலாம். இந்த ஏரியாவில் வந்து பாக்கு மரங்கள் இருக்குது. நம்ம பாக்கு மரம் போட்டுக்கலாம். ஏன்னா தண்ணி வளம் இருக்குங்க. நல்லா தண்ணி உள்ள ஏரியா. நல்லா ஒன்றும் இடம் வந்து ஒரு ப்ராப்ளம் இருக்காது. நல்லாயிருக்கும் உங்களுக்கு. தோட்டத்தில் உள்ள வாழை தாங்க இதெல்லாம்.
தென்னை மரம்லாம் வந்து ஒரு முப்பது மரத்துக்கு மேலே பெரிய தென்னை மரம் இருக்குங்க. இது பாருங்கள், முன்னாடி மாட்டு கட்டுற மாதிரி செட்டு, அது பின்னாடி வந்து குடியிருக்கிற மாதிரி அப்படியே அதிலே வந்து இடம் அமைச்சிருக்காங்க. இதில் மலை நெல்லிக்காய் இருக்குது, தென்னை மரம் இருக்குது. பாருங்கள், மாட்டுக்கு வந்து தீவனத்தட்டு வைக்கிறதுக்காக தீவனத்தட்டு போட்டிருக்காங்க. தேக்கு மரம் சாரியே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு இருபது தேக்கு மரங்கள் இருக்குங்க. எல்லாமே ஓரளவுக்கு நல்ல பெரிய மரமாக ஒரு பதினஞ்சு விட்டு இருபது மரங்கள் இருக்கும். மண் நல்லாயிருக்கும், அருமையான லேண்டு. சேலத்துலேருந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக அயோத்தியாபட்டினத்துலேருந்து உங்களுக்கு இந்த லேண்டுக்கு பார்த்திங்கன்னா கரெக்டாக வந்து ஒரு ஒரு பதினஞ்சு நிமிஷத்தில் வந்துடலாங்க. சேலம் சிட்டின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அதிகபட்சம் எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு இருபத்தஞ்சி நிமிஷம் தான் வரும். சூப்பரான லேண்டு. ஏன்னா சேலம் சிட்டிக்கு பக்கமாக இருக்குது. ஆஃப் அன் ஹவர் நம்ம சிட்டியிலேருந்து எடுத்திங்கன்னா ஆஃப் அன் ஹவரில் இந்த லேண்டுக்கு வந்துடலாம். அரை மணி நேரம் தான் கரெக்டாக. பாருங்க, எல்லாம் பாருங்கள், தீவனத்தட்டுலாம் பாருங்க. அதில் பாருங்கள், இடையில ஒரு தென்னை மரம்லாம் நல்லா இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு ஒன்றரை வருஷம் மதிப்புள்ளது. முன்னாடியெல்லாம் வந்து பார்த்தா ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம் மதிப்புள்ள தென்னங்கன்று எல்லாம் கலந்து கிட்டத்தட்ட ஒரு நூற்றம்பது மரத்துக்கு மேலே இருக்குங்க. இடம் பண்ணிவிட்டு அது மாதிரி பக்கம் பக்கமாக வீடு குடியிருக்காங்க. தோட்ட தோட்டத்துக்கெல்லாம் வீட்டில் குடியிருக்காங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம மெயின் ரோட்லேருந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா கிட்டத்தட்ட நம்ம கருமந்துறை பேலூர் செல்லும் வழியிலேருந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா கரெக்டாக உங்களுக்கு ஒரு ரெண்டரை கிலோமீட்டர் தான் வருங்க அது. அதே மாதிரி பார்த்தோம்னா நமக்கு வந்து பஞ்சாயத்து சாலையிலேயே அமைஞ்சிருக்கு இந்த இடம். இடம் பாருங்கள், தெளிவான லேண்டு பாருங்கள். அப்புறம் இந்த ரோடு சொன்னீங்களா, இதுதான் பாருங்கள் பஞ்சாயத்து சாலை, ஜல்லிப்பட்டு ரோடு. நமக்கு அப்படியே வந்து தோட்டத்துக்குள்ள நுழைஞ்சிக்கலாம். இடம் பாருங்கள், இந்த கேட்டு ஒரு சின்ன கேட்டை வச்சுருக்காங்க. கேட்டை ஓப்பன் பண்ணி தோட்டத்துக்குள்ளே போயிடலாம். Okay, thank friends.